என்னைக்கு இருந்தாலும் இவனுக்கு அவ அவனுக்கு இவன் உங்க ஆத்தா தானே சொல்லிட்டு செத்தாக அவ ஊருக்கு திரும்பி வாராளே இவன் டேசல்ல போய் ரயிலுக்கு முன்னாடி நிக்க வேண்டாமா அதுக்காக தான் போறேன் அம்மா அனாவசியமா அவர்கிட்ட என்னமா பேச்சு அன்பு காதல் பாசம் ஆசை இதெல்லாம் வீச என்ன வலைன்னு கேக்குற மனுஷன் எந்திரம் இவரு ஓ அப்படியா நான் ஒரு சில கேள்வி கேட்கிறேன் பதில் சொல்றீங்களா கேளுங்க நீயும் அந்த பொண்ணு ஒரே ஸ்கூல்லதானே தானே படிச்சீங்க ஆமா உனக்கு மூணு கிளாஸ் கம்மியா தானே சேர்ந்த ஆமா உனக்கு கீழே படிச்சு உன்னோட கூட படிச்சு உனக்கு மேலே படிச்சு இப்ப பட்டணத்துல போய் படிச்சுட்டு வராளே உன்னால ஒரு பத்தாவது தாண்ட முடிஞ்சுத நான் என்ன பண்றது எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் ஒழுங்கா படிக்கல அதான் என்னையும் மேல் கிளாஸ் போக உள்ள அவரும் மேல் கிளாஸ் போல இப்ப நாங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டுமே ஆமா நெசந்த ஐயோ லேட் ஆயிடுச்சு

அம்மா பேரு வளையப்பட்டி வள்ளியம்ம ஆனா நீ என்னடா திருகோகரன் திருபுர சுந்தரிங்க இப்பதான் புரியுது புதுக்கோட்டைக்கு நீ அடிக்கடி வியாபார விஷயமா போயிட்டு வரேன்னு அங்க ஏதோ ஊழல் நடந்திருக்குது உங்ககிட்ட நான் ரெண்டு ரூபா பணம் வாங்கினா நான் என் உமா கிட்ட கொடுக்கறதுக்கு போயல வேற யாருக்கா கொண்டு கொடுத்துருவேன் அதனால அந்த பாவப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லை நானே உழைச்சு சம்பாதிச்சுக்கிறேன் வரேன் எனக்கு பதில் சொல்லிட்டு போங்க யார் அது திருக்காக திருப்பூர் சுந்தரிங்கிறவங்க சொல்லிவிட்டேன் விடுங்கிறேன் வாய் தவறி சொன்ன பேரா தெரியல திருப்புற யாரோ யாரும் ஒருத்தர் இருக்காத என்ன சாப்பிடுறீங்க நாற்பது காசு ஸ்பெஷல் டீ இருபது காசு உங்களுக்கு என்ன வேணும் ரெண்டு ரூபா வேணும் கட்டணா கொடுங்க சம்பாதிச்சா திருப்பி கொடுத்துறேன் எந்திரியா பெஞ்ச தைக்காத எந்திரியா என்ன பாத்தா படிச்சு போய் மாதிரி இருக்க பிச்சை எடுக்கிறீங்க தக்க வேலை

வண்டிதானே கழிவு போற இதுக்கே பயந்து விடுறாங்க யாரோட வண்டிடுறாங்க குட்டை நினைக்குது நம்ம வேண்டிதானே நீதான் அந்த பையனை வண்டி கழுவ சொன்னியா பையனை காத்தான் காத்த முத்து செட்டியா வண்டி கழுவ சொல்ல என்ன தைரியம் உனக்கு ஒரு பொருளை எடுத்தா மறுபடியும் அதே இடத்துல வைக்கணும்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்

வருஷத்துக்கு அப்புறம் அதுல என்ன சந்தேகம் இவனுக்கு என் பொண்ணு குடுக்கணும் இல்ல மூச்சு விட்டு என் மூக்க பிடிச்சு நரிச்சு குடி வாமா ஏமா ஏதோ என் பொண்ணு குடிட்டு நீ அவன் கூட வரலாமா நான் என்னங்க பண்றது சொல்ல சொல்ல கேக்காம என் பெட்டி தூக்கிட்டு இல்லையா

கெட்ட கேட்டுக்கு மாப்படியா நெல்லிட சிதம்பரம் இந்த காணாடு காத்தான் காத்த முத்து செட்டியாரோட கால் தூசுக்கு பொருமான அந்த குடும்பம் பெரிய மேலகை பெத்துட்டான் ராங்கிக்காரி அவ பேச்ச கேட்டுக்கிட்டு திருநாய் மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு ரயில் ஏற்றிருக்கும் நீ அலஞ்சியாமே ஊரே சிரிக்குது அரைச்சல் இருக்குதான் செய்யும் காரல்னா சும்மாவா பேசுல வெட்டி போடுவேன் வண்டியை கழுவுற வள்ளியமே இவன் வண்டியை கழுவுற என்ன லாரிக்காரு சௌக்கியமா இருக்கீங்களா இது பாறை கண்ணு தானே அதான் வேணும் இந்த வாட்சியும் கண்ணாடியும் யோ உங்க சங்கத்துல என்ன உங்க அப்பவும் போன தடவை மரத்துல கட்டி வச்சா இப்ப கழுத்தை நிறுச்சு என்ன அப்பா கிட்ட சொல்லுவேன் அப்போ உங்க கழுத்திருவாரு நான் கிணத்துல குதிக்க போறேன் அப்பா சொல்லுங்க உமா

பையன் குதிக்கலாமான்னு கேட்டாங்க நீ குதிக்கிறான்னு சொன்ன என் பையனை கண்டிக்குமே ஆகலை நீச்சல் தெரியுமா தெரியாங்க நீச்சல் தெரியுமா சத்தியமா தெரியாங்க சத்தியமா தெரியாத உள்ள போய் கத்துக்கமே என்னடி இது இவனை பாம்புன்னு தாண்டவும் முடியல பழுவுன்னு மெதிக்கவும் முடியல ஒரு அப்பங்கார கோபத்துல கணத்துல போய் விழுக சொன்னா ஒரு பையன் நேரா போய் கணத்துல விழுவாடி நீதான் என்ன கிணத்துல குதின அதான் குதிச்சேன் தந்தை சொல்மிக்கு தந்திரம் இல்லை ஹே கண்ணா ஏ ராசா பொண்ண எப்படி திருத்துறதுன்னு எனக்கு நீ வண்டி கலவரரை பார்த்த போது என் கண்ணல எப்படி ரத்த கண்ணி வழிஞ்சிருக்கும் அத நீ யோசிச்சு பாத்தியா அப்பவே நான் கேட்டேன் நீ ரெண்டு ரூபா கொடுக்கல உனக்கு என்னோட ரெண்டு ரூபா போச்சே போச்சு நான் ரெண்டு ரூபாக்காக அப்படி சொல்லல நீ ஒரு பொண்ணு பின்னாடி நாய் மாதிரி அடையிறது எனக்கு பிடிக்கல அதுக்குத்தான் அப்படி சொன்னேன்

கல்கத்தால இருக்கு பாரு இதுக்குதான் எப்பவும் என் கூட இது கூட எனக்கு தெரியல அம்மா எனக்கு ஒண்ணுமே அத்தை அத்த எனக்கு கட்டி கொடுக்காம இருந்துருவாங்களா எப்ப பார்த்தாலும் உமா உமா இதே பேசுத்தான ஆமா எனக்கு உமா தான் வேணும் நான் தான் கட்டிக்குவேன் அப்படின்னா ஒண்ணு செய்யி நீ அவளாட்டமே கலர் கலரா ட்ரெஸ் போட்டுக்க காலுக்கு பூடிஸ் மாட்டிக்க ஒரு தட்டுல பாக்கு வெத்தலை பழம் தேங்காய் எல்லாம் எடுத்துக்க நேர அந்த கிட்ட போய் பொண்ணு கேடு அதுக்கு அவ பதில் சொல்லித்தானே ஆகணும் எங்கடா போற வல்லியம நம்ம சிலம்பரத்துக்கு புத்திகிதி வந்துருச்சா கோயிலுக்கு எல்லாம் போற கால கழுவிக்கணும் உள்ள வாங்க இல்ல பழத்தோட பாத்தேன் எங்க போறேன் கோயிலுக்கு தானே போறேன் சோறு உண்ணிட்டு பேசுவோமே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க சொல்லிடுறேன் நான் தான் சிலம்பரத்தை எங்க அண்ணன் வீட்டுக்கு உமாவ பொண்ணு அடிக்கலையா அடிச்சுட்டீங்களோன்னு பார்த்தேன்

உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பக்கத்துல நிறுத்து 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 ஆயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை வேணும் அவ்வளவுதானே இன்னைக்கு எங்கிட்ட கேக்குறது இதோட மூணாவது தடவை இன்னொரு தடவை கேட்டேன் வேலை வாங்கி கொடுத்துருவீங்களா என்ன சத்தி தூக்கி மூஞ்சியில ஊத்துருவேன் போய் போக்க தவணை ஐயா எனக்கு வடையா இத வித்து ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுங்க என்ன பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்கு உனக்கு வேலை தந்துட்டேன் ரொம்ப நன்றி சார் ஆயிரம் ரூபாய் இந்த பெட்டியில முருகன் பக்தி பாடல் புத்தகங்கள் இருக்கு இதை ஆறாவயுக்கு போற ஊருக்கு முன்னாடி ஒரு சவுக்கு குறுக்க கோடுபட்ட பணியன் போட்ட ஒரு ஆள் நிப்பான் அங்க மோட்டர் சைக்கிள நிறுத்துற அவன் உன்னை பார்த்து அம்மாவாசை அன்னைக்கு சந்திரனா பார்த்தேன்னு சொல்லுவான் அன்னைக்கு யாராவது பார்க்க முடியுமா இந்த மாதிரி புத்திசாலித்தனமான கேள்வி எல்லாம் அவன் கிட்ட கேட்கப்படாது பெட்டிய குடுக்கற இங்க வர்ற ஆயிரம் ரூபாய் சம்பளம் தர்ற அத்த பொண்ட கட்டிக்கிற சந்தோஷமா இருக்க சம்மதமா ரொம்ப நன்றி சார் இந்த பெட்டி மோட்டார் சைக்கிள் சாவி ஏன் சார் என்ன நைஸா போலீஸ்ல மாட்டி உள்ளான்னு பாக்குறீங்களா மோட்டர் பைக் சாவி கொடுத்தீங்க ஹெல்மெட் குடுக்கலையே ஹெல்மெட் இல்லாட்டா என்ன போலீஸ்ல புடிச்சுக்குவாங்களே சார் கூட்டுங்க சார் என்ன வாழ்த்துங்க சார் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் உங்களால நான் வாழ்க்கையில எங்கயோ போறேன் வண்டிய விட ஹெல்மெட் வெயிட்டா இருக்கு யோ வேலை கிடைக்காதுன்னு சொன்னேல வேலை கிடைச்சாச்சியா மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஆயிரம் ரூபாய் தெரியுமா தஸ் ரூபியா கதவை திறந்து கூடியா நான் போன கதவை சாத்திக்க நான் திரும்பி வரும்போது சல்யூட் அடிக்கணும் அண்டர்ஸ்டாண்டிங் யோ மாட்டிக்கிட்டான்

போட்டு வரல கிடைக்கலையா பரவாயில்ல இந்த டிரெஸ் கூட உங்களுக்கு டமாசா தான் இருக்குது தர நாங்க பாக்கணும் இருங்க முதல்ல நான் தான் உங்களை கேள்வி கேட்கணும்

என்ன தூங்க வெல்வெட்ட என்ன இது டால் அடிக்குது ஏண்டா தெரியாத மாதிரி கேக்குறியா வைரமா கடத்துருங்க வைரம் கெடுத்துறேன் நானா ஐயா நான் இல்ல அன்சோல் கமான் என்ன இவ்வளவு வேகமா கார் போட்டுறாங்க இதுக்காக இந்த பயங்கரமான காட்டுக்குள்ள வந்திருக்காங்க நாயா நிறையா இருக்குல போறலாம் தெரியல நடுராத்திரி இந்த இடத்துல இருக்குள்ள இடமா முகமூடி கொள்ளையர்களின் அட்டூளை மண்ணும் போட்டிருக்கு கொள்ளையடித்தது நாம போலீஸ்காரங்க வரநாட்டு கொள்ளக்காரங்க மூடி கொள்ளக்காரங்கள நம்ம நைசா ஓடிட்டு வெட்டித்தான் இந்த பக்கம் மூவ் மூடி அந்த பக்கம் நான் ஆய் நான் என்ன பண்றேன்